செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பு எப்பொழுது, அதை பற்றி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்று தான் துவங்க இருந்தது. ஓகேங்களா? இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறு. இன்றைக்கி தான் வந்து பள்ளிகள் திறக்கிறதா வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் ஃபஸ்ட்டு முடிவு எடுத்திருந்தாங்க. அதன் பிறகு நம்மளுடைய இந்திய அளவில் வந்து ஒரு சில மாநிலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை வந்து தள்ளி வைத்ததன் காரணமாகவோ, புதுச்சேரி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களை தள்ளி வச்சதுனால நம்மளுடைய தமிழகத்திலையும் தள்ளி வச்சாங்க. ஆனால் இதுக்கப்புறம் டேட் தள்ளி போகுமா அப்படின்ற ஒரு டவுட் ஒரு பக்கம் இருக்குது. ஒரு சில பேரண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த டேட்டே போதும், பத்தாம் தேதியே போதும், ஏன்னா வந்து பசங்களை வந்து வீ வீட்டில் வச்சுட்டு அவங்கள சமாளிக்க முடியல அப்படின்லாம் வந்து கமெண்ட்லாம் வந்து பண்ணுறாங்க. இந்த ஒரு சூழலில் மாணவ செல்வங்கள் இன்னும் தள்ளி போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டிஸ் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுடைய மைண்ட் செட் ஒரு பக்கம் இருந்தாலும் வெப்பங்க இதுதான் வந்து மெயின். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெதர் எப்படி இருக்குது அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கணும் அப்படின்னு வந்து ஒரு சில பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. ஏன்னா அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செல்லக்குட்டிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த வெப்பத்தின் காரணமாக நிறைய பேர் வந்து மயங்கி விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் நலனையும் கொஞ்சம் பார்க்கணுன்னால வெப்பம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவானா மழை, அதாவது காலையிலானா வெயில் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வெப்பம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஓரளவுக்கு அதாவது நார்மலையும் தாண்டி போயிட்டுருக்கு தவிர மற்றபடிக்கு ரொம்ப ஹை லெவல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் இல்லை. ஆனால் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது முடிவெடுத்ததன்படி பத்தாம் தேதி துவங்குவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மளுடைய புதுச்சேரியில் புதன்கிழமை தான் வந்து பார்த்திங்கன்னா துவங்குறதா இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் மட்டுமே வெப்பங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதை ஆலோசனை பண்ணணும். நம்மளுடைய தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அதனை பற்றி ஆலோசனை பண்ணி பள்ளிகள் திறக்கிற வந்து பார்த்திங்கன்னா நாளன்று வெப்பங்கள் அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகமாகுமா, என்ன மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா கல சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்றத கொஞ்சம் முடிவு பண்ணிவிட்டு மீண்டும் ஒரு ஆலோசனை பண்ணி பெற்றோர்கள்கிட்டயோ மாணவர்கள்கிட்டயோ ஒரு சில கருத்துக்களை கேட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றது வந்து எல்லாருங்களுடைய முடிவாக இருக்குது. அதை கூட ஒரு சில குட்டிஸ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா செல்லக்குட்டிஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது ஒன்று ரெண்டு நாள் ஏறுமே தவிர மற்றபடிக்கு ஒன் வீக் வர்றதுக்கு வாய்ப்பு ஜஸ்ட்டு குறைவு. ஓகேங்களா? அதை வந்து பார்த்துக்குங்க. அண்ட் மேலும் மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக பதினேழாம் தேதி மீண்டும் வந்து விடுமுறை வரும். ஓகேங்களா? உங்களுக்கு என்னதான் வந்து ரீஓப்பனே பண்ணிட்டாங்களும் கூட அடுத்தடுத்து லீவும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கவலைப்படாதீங்க. நிறைய செல்லக்குடி ஸ்கூல் போகணும்னு வந்து ஒரு பக்கம் சொன்னாலும் கூட ஒரு பக்கம் லீவ் வேணுன்றீங்க. பட் எதாக இருந்தாலும் நம்மளுடைய கவர்மெண்ட் சைடில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அது பொறுத்து தான் இருக்குது. ஸோ ஆலோசனை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இல்லை நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை பண்ணுவாங்க. ஸோ ஆலோசனையில் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெசிஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து லீவ் என்பது ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா வரும். அப்படி இல்லைனா கூட பத்தாம் தேதி ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் ஆகுது அப்படின்றத.
மேலும் செல்லக்குட்டிஸ், நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கன் ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஸ்கூல் அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் டக்கு டக்குன்னு வரும். ஓகே செல்லக்குட்டிஸ், பபாய், டேக் கேர். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.